சொல்லக்கூடிய வழக்கமாக தமிழ் இலக்கியம் சொல்லக்கூடிய மாதிரி தான் 5 திணை இதில் இருக்கு. அதில் குறுந்தொகையில் குறிஞ்சி திணை தான் அதிகம். குறிஞ்சி திணையில மட்டும் ஏறத்தாழ 145 பாடல்கள் இருக்கு இந்த குறிஞ்சி திணையில மட்டும். அதுலேயும் குறிஞ்சி திணையில கபிலர் வந்து நிறையா இந்த குறிஞ்சி திணையில பாடல்கள் வந்து குறுந்தொகையில பாடியிருக்காரு. மற்ற சங்க இலக்கியங்களுக்கு இல்லாத சிறப்பு குறுந்தொகைக்கு என்ன இருக்குன்னா, மிக அதிகமான பாடல்கள் இந்த குறுந்தொகை பாடல்களை தான் உரையாசிரியர்கள் மேற்கோள் காட்டியிருக்காங்க. ஏறத்தாழ 233 பாடல்கள் அதிகமாக உரையாசிரியர்களால் மேற்கோள் காட்டப்பட்ட இலக்கியம் இந்த குறுந்தொகை. அது மாதிரி இந்த குறுந்தொகையில மொத்தம் நிறைய பாடல்கள், 400 பாடல்களுக்கு மேல இருக்கிறதுல நிறைய பாடல்களுக்கு ஆசிரியர் பெயர் தெரியாது. இந்த ஆசிரியர் பெயர் தெரியாத பாடல்களுக்கெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பாடல்ல இருக்க சிறந்த தொடர்களை வச்சே வந்து அந்த புலவர்களுக்கு பேரை கொடுத்துருக்காங்க உரையாசிரியர்கள். கிட்டத்தட்ட ஒரு 18 பேர் பாடல் அடியாலேயே பெயர் பெற்றிருக்காங்க. இப்ப அணிலாடும் முன்றின்னு ஒரு வார்த்தை வரும், அதனால அந்த புலவருக்கு பேர் அணிலாடும் முன்றிலார் அப்படின்னு பேர் கொடுத்துருப்பாங்க. செம்புல பயல் நீர் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. பாடல் எழுதின ஆசிரியர் தெரியாது, அதனால செம்புல பயல் நீரார் அப்படின்னு அவருக்கு பேரு. குப்பை கோழி, இந்த குப்பையை கலரக்கூடிய கோழியை பத்தி ஒரு பாடல், அதனால அந்த புலவருக்கு குப்பை கோழியார் அப்படின்னு பேரு. மீனறி தூண்டில், இந்த தூண்டில்ல மீன் மாட்டின உடனே அந்த டக்குன்னு இழுப்பாங்க, அது எவ்வளவு விசையா போகுதோ அந்த மீனறி தூண்டில உவமையா சொன்னதுனால அந்த புலவருக்கு பேரு மீனறி தூண்டிலார்னு பேரு. ஓரில் பிச்சையார், நம்ம சொல்றோம்ல ஓரில் பிச்சையார், ஒரு வீட்டுல மட்டும் தான் பிச்சை எடுப்பாங்க, ஒரே ஒரு வீடு தான் இருக்கு, அந்த வீட்டுல மட்டும் பிச்சை எடுக்கக்கூடியவன், அந்த புலவருக்கு அதனால அந்த பேரை கொடுத்தாங்க ஓரில் பிச்சையார் அப்படின்னு. கல் பொறு சிறு நுரை, கல் பொறு சிறு நுரையார் அப்படின்னு பேரு. விட்ட குதிரை, விட்ட குதிரையார், தும்பி சேர் கீரனார் அப்படின்னு ஏறத்தாழ 18 புலவர்களுக்கு அந்த பாடல் அடிகள்ல இருக்க சிறந்த தொடரை வச்சே பேர் கொடுத்துருக்காங்க குறுந்தொகைக்கு. அது மாதிரி உரையாசிரியர்கள் மிகுதியாக கையாண்டதை போல இந்த குறுந்தொகையினுடைய பாடல் அடியளவை பார்த்தீங்கன்னா 4 அடியிலிருந்து 8 அடிக்குள்ளதான் பெரும்பாலான பாடல்கள் இருக்கு அடி அளவு. ஆனா ரெண்டே ரெண்டு பாடல்கள் மட்டும் 9 அடியில் இருக்கு. இந்த நூல் 400 பாடல்கள்லையும் அடியளவு 4 to 8ன்னு சொல்றாங்க, 4 முதல் 8ன்னு. ஆனா 2 பாடல்கள் மட்டும் வரையறையை மீறி 9 அடிகள்ல இருக்கு. அது மாதிரி 380 பாடல்களுக்கு இந்த குறுந்தொகைக்கு பேராசிரியர் உரை எழுதியிருக்காரு. அவர் உரை எழுதாம இருக்க 20 பாடல்களுக்கு மட்டும் நச்சினார்க்கினியர் வந்து உரை எழுதியிருக்காரு. இந்த குறுந்தொகையை நம்ம ஏன் சங்க இலக்கியங்கள்ல எட்டு தொகை நூல்களை மிகச்சிறந்ததா சொல்றோம் அப்படின்னா, மற்ற நூல்கள்ல இல்லாத ஓமைகள்லாம் அந்த குறுந்தொகையில நிறைய இருக்கு. இந்த குறுந்தொகையை ஒரு ஓமை களஞ்சியம்னு நம்ம சொல்லலாம். அவ்வளவு ஓமைகளை வந்து இந்த 400 பாடல்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஓமை தான் ஒரு பாடலை அழகுபடுத்தக்கூடியது, அடிகளுக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடியது. எவ்வளவு நுட்பமா சங்க இலக்கிய புலவர்கள் தங்களுடைய பாடல்களை இயற்கையை பாடியிருக்காங்கன்றதை நம்ம உணரணும். எப்படி ஓமை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. காஞ்சி மரம்னு ஒரு மரம் இருந்துச்சு. அந்த காஞ்சி மரத்துல பூங்கொத்து, அந்த மலர்கள் காஞ்சி பூக்கள் கொத்து கொத்தா மலரும். அந்த காஞ்சி மரத்துல இருக்க பூங்கொத்தை பார்த்தோம்னா அது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பயறு வகைகளை மாதிரி இருக்கும், பயறு போல பூத்திருக்கும்.
அந்த பயிர் மாதிரி தெரியும். நம்ம காஞ்சி மரத்துல இருக்க பூக்களை பார்த்தோம்னா, நம்ம மொச்சப்பயிறு தட்டாப்பயிர்னு சொல்றோம் பார்த்தீங்கன்னா, அந்த பயிர் மாதிரி அது இருக்கும் அந்த பூங்கொத்து. அடுத்த ஒரு உவமை சொல்றாங்க, தாழை மரம். தாழம்பூ பார்த்துருப்பீங்க, பூக்களில் சிறந்தது. அந்த தாழை மரத்துல நிறைய முள் இருக்கும் மரத்துலயே. அது செடியா இருக்கும், அடுத்து மரமாகவும் மாறிடும். அந்த முள்ளை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா அணிலோட பல்லு மாதிரி இருக்கும். ஒரு உவமை சொல்லுது குறுந்தொகை. அடுத்து ஞாழல்னு ஒரு மலர் இருக்கு. ஞாழல் மலர் கொன்றை இனத்தோட சேர்ந்ததுதான். இந்த ஞாழல் மலர் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஐன்னு சொன்னா கடுகு, வெண் கடுகுன்னு அர்த்தம். வெண் சிறு கடுகை போல இருக்கும், கடுகு மாதிரி ஒரு பூ இருக்கு, அதான் ஞாழல் மலர். புன்குன்னு ஒரு மலர் இருக்கு. இந்த மலரை பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற பொரி மாதிரி இருக்கும். இந்த அரிசி பொரி நம்ம சொல்றோம்ல பொரி, அந்த பொரி மாதிரி இருக்கும் அந்த புங்குன்ற மலர். வாகை மலர் பார்த்தீங்கன்னா வெற்றிக்குரிய மலர். அந்த வாகை மலரோட கொத்தை பார்த்தோம்னா மயிலோட கொண்டை மாதிரி இருக்கும் அப்படின்னு குறுந்தொகை பதிவு செய்யுது. இப்படி பாடல்கள்லாம் ஓமை நிறைய இருக்கு. அது மாதிரி சேம்பு இலைன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. நம்ம கடைகளுக்கெல்லாம் போனோம்னா நிறைய சேம்பு இலையிலேயே வச்சு கொடுப்பாங்க. அந்த சேம்பு இலையை நல்லா உத்து பாருங்க. அந்த சேம்பு இலையை வந்து பார்த்தோம்னா யானையோட காது மாதிரி இருக்கும். யானை காது எப்படி இருக்கோ அது மாதிரி இருக்கும். இப்போ குறுந்தொகை இதெல்லாம் பதிவு செய்த ஓமையில தாமரை இலையை பார்த்தீங்கன்னா தாமரை இலை அதுவும் யானையோட காதை ஒத்து இருக்கும். ஆம்பல் அந்த பூ இருக்கு, ஆம்பல் மலர், அதனுடைய அந்த ஆம்பல் பூவோட அந்த மரத்தினுடைய அடிப்புறத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அது வவ்வாலுக்கு எப்படி சிறகு இருக்கோ அது மாதிரி அந்த சிறகு இருக்கும். அது மாதிரி மகிழ்ச்சி காலத்துல ஒரு புலவர் சொல்றார், குறுந்தொகையில புலவர், மகிழ்ச்சி காலத்துல திருவிழா காலத்துல மக்கள் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி மகிழ்ச்சி இருக்கும் ஒரு வீட்டுல. மகிழ்ச்சியா இருக்கும்போது திருவிழா காலத்துல மக்கள் எப்படி உற்சாகமா இருப்பாங்களோ அது மாதிரி மக்கள் இருப்பாங்க. ஆனா துன்பம் வர்றப்ப எப்படி இருக்கும்னா அந்த துன்பம் வர்றப்ப மக்களுடைய நிலைமை ஒரு பாழடைந்த வீட்டை போல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு நுட்பமா வந்து ஓமையை பயன்படுத்தியிருக்காங்கன்னு பாருங்க. அது மாதிரி இன்னொரு ஒரு ஓமையை அந்த குறுந்தொகை பதிவு செய்யுது. ஒரு வேப்ப மரம் இருக்கு. அந்த வேப்ப மரத்துல நிறைய வேப்பம் பழங்கள் இருக்கு. அந்த வேப்பம் பழத்தெல்லாம் கிளிகள் கொத்தி தங்களுடைய அழகுல வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே ஒரு ஓமை சொல்றாரு அந்த புலவர். அது கிளி வந்து காலில் வேப்ப பழத்தை கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதை பார்க்குறப்ப எப்படி இருக்கு அப்படின்னா, பொற்கொள்ளர்கள் வந்து பொன் வேலை செய்யும் போது தங்களுடைய நகத்துல வந்து இந்த பொற்காசுகளை வச்சு வேலை செய்வாங்க. பொற்கொள்ளர்கள் வந்து தங்கத்தை நகத்துல வச்சு வேலை செய்யற மாதிரி இருக்கு இந்த காட்சி அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. அது மாதிரி நெருஞ்சி மலர் பார்த்தீங்கன்னா அந்த நெருஞ்சி மலர் சூரியன் எந்த திசையில உதிக்குதோ அந்த